தீமோத்தேயுவுக்கு பதில் பவுல் ஆலோசனை சொல்லும் போது பாலியத்துக்குரிய எல்லா இச்சைகளுக்கு விட்டு நீ விலகி ஓடு என்கிறதாக சொல்லுகிற ஆலோசனை கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு யாரும் அதை பின்பற்றுவதாக நாம் பார்க்க முடியவில்லை.
பெரும்பாலும்
அதில் சிலர் மாட்டுகிறார்கள், பலர் மாட்டுவதில்லை. அவ்வளவுதான் வித்தியாசமாக உள்ளது. அப்போ இதில் சிலர் அறியாமையினாலே மாட்டி கிடப்பதுண்டு. அப்போ அப்படிப்பட்டவர்கள் அதிலிருந்து வெளியே வருவதற்கு தேவையான ஒரு ஆலோசனை அவசியமாக இருக்கு. ஆகிற வரைக்கும் உணர்ச்சிகள் ஒரு மனிதனுக்கு இருக்கு. ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக இது குறித்தும் ஒரு புரிதல் இருக்க வேண்டும். மனிதன் இந்த சரீரத்துல இருக்கிறான் என்று சொன்னால் ஒரு பருவம் எய்கிற அந்த இது முதல் சாகிற வரைக்கும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கும். இது இயல்பு என்கிற அந்த ஒரு ஒரு அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனை வராமல் இருக்கிற ஒரு சிலர் மட்டும்தான் உண்டு. காரணம், இயல்பாகவே அவர்கள் உணர்ச்சியற்றவர்களாக இருக்க முடியும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பிரச்சனை வராது. மற்றபடி குறைபாடு இல்லாமல் பிறக்கிற எல்லாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை அல்லது இந்த சோதனை கண்டிப்பாக இருந்துதான் ஆகும். இல்லை, நான் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறேன், எனக்கு இப்படி எண்ணமே வராது, ஆண்டவர் இந்த எண்ணமே தரமாட்டார், இப்படியெல்லாம் ஒரு குருட்டு நம்பிக்கையிலே வாழக்கூடாது. அப்படி குருட்டு நம்பிக்கையிலே வாழும் போதுதான் எதேச்சையாக சிலர் பலர் இதே போன்ற இடர்பாடுகளிலே விழுகிறார்கள். உதாரணத்திற்கு PPM என்கின்ற ஒரு டினாமினேஷன் இருக்கிறது, கத்தோலிக்கம் என்கின்ற ஒரு டினாமினேஷன் இருக்கிறது.
சபை
நான் சொல்லவில்லை, போப் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். கன்னியாஸ்திரிகள் ஆபாச படங்கள் பார்க்கிறார்கள்.
கன்னியாஸ்திரிகள், பாதிரியார்கள் கூட ஆன்லைனில் ஆபாச படங்கள் பார்ப்பதாக போப் பிரான்சிஸ் வேதனை தெரிவித்துள்ளார்.
அப்போ இதற்கு காரணம் என்னவென்றால், இந்த ஒரு இயல்பாக ஆண்டவர் கொடுத்திருக்கிற உணர்வுகளை மனிதன் அடக்க நினைப்பது தவறான விளைவுகளை ஏற்படுத்தும். வேதம் திருமணம் செய்வதை தவறு என்று சொல்லவில்லை, பாலியல் உணர்வுகளை தவறு என்று சொல்லவில்லை. மாறாக அந்த உணர்வுகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த உணர்வுகளை எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி தருகிறார்.
ஒழுக்கத்தோடு கூட.
எப்படி? அதற்காகத்தான் திருமணம் என்கின்ற ஒரு உறவை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். அந்த திருமணம் என்கின்ற உறவுக்குள்ளாக இதை காரியங்களை நடைபெறப்படுத்த முடியும். ஆனால்
சிலர் திருமணம் செய்யாதிருக்க வேண்டும் என்று சொல்லி போதிக்கிறார்கள். அது பிசாசின் உபதேசம் என்று சொல்லி வேதமே சொல்லுகிறது. திருமணம் செய்யாமல் வாழ்வதுதான் புனிதமான வாழ்க்கை, அதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை என்பதாக நினைப்பது தவறு.
ஆண்டவர் அனுமதித்தது, ஆண்டவர் தடை பண்ணாத ஒன்றை நான் அதை வேண்டாம் என்று சொல்லி வைத்துவிட்டு அதனால் பின்னாளிலே அது கட்டுப்படுத்த முடியாமல் தவறான வழிகளிலே மனிதன் செல்லுகிறான். ஆகவே இது ஒரு பெரிய பிரச்சனை. பவுல் சொல்லுகிறார், வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம். அதாவது ஆண்டவர் அனுமதித்துள்ள காரியங்களை நாம் சரியாக கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால், நாம் அதை நாம் உதாசீனப்படுத்தினால் அதனுடைய விளைவு ஒருவேளை தவறாக முடியும். சமீபத்துல கூட கன்னியாகுமரியில ஒரு பாதிரியார் சிக்கினார். அப்போ இப்படிப்பட்ட எண்ணங்கள் ஏன் வருகிறது? மனித கட்டுப்பாடு. மனிதர் கடவுள் தடை பண்ணாததை மனிதன் தடை பண்ணுகிறது நிமித்தமாக அது ஒரு தவறான நடைமுறைக்கு நேராக வழிநடத்தி செல்லுகிறது. இன்னொரு காரியம், நான் விழமாட்டேன் என்கின்ற ஒரு ஓவர் கான்பிடன்ஸ், நான் பார்த்துக் கொள்வேன். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? நீங்கள் இந்த பாவங்களை அப்படி நின்று நான் பார்த்துக் கொள்வேன் என்று நிற்காதீர்கள், விலகி ஓடுங்கள் என்று சொல்லுகிறது. நாம் என்ன நினைக்கிறோம்? விலகி ஓடுவது என்கிறது ஒரு பயந்தான், கோழைத்தனம் அப்படி நினைக்கிறோம். ஆனால் வேதமே சொல்லுகிறது, ஓட வேண்டிய இடத்துக்கு ஓடித்தான் ஆக வேண்டும். சாத்தானுக்கே எதிர்த்து நிற்க சொல்லுகிற வேதம் இதற்கு ஓட சொல்லுகிறது.
ம்.
விக்கிரகாராதனைக்கு விலகி ஓடுங்கள், வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. காரணம், வேதத்திலே கூட பல உதாரணங்களை நாம் காண முடியும். தேவ மனிதர்கள் என்று சொல்லி காட்டப்படுகிற தாவீதாகட்டும்,
ம்.
சாலமோனாகட்டும், யாரும் என்னது நாங்கள் பார்த்துக் கொள்வோம், எங்களுக்கு ஞானம் இருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள் யாரும் இதுல என்னது?
விழுந்து போனார்.
ஆமா, அப்போ என்னால் முடியாது, ஓடித்தான் ஆக வேண்டும். அது உண்மையை ஒத்துக்கொண்டு ஓட வேண்டும். இங்கே என்ன பிரச்சனை என்றால், நான் ஸ்ட்ராங், நான் நின்றுடுவேன் அப்படி என்கின்ற ஒரு ஓவர் கான்பிடன்ஸ். அப்போ இதிலிருந்து மனிதன் விழிப்படைந்து, இல்லை இது இந்த இடத்துல இருந்தா கண்டிப்பாக
நான் பாவத்தில் விழுவதற்கான வாய்ப்பு அதிகம், ஆகவே இந்த இடத்திலே நான் நிற்கக்கூடாது. நான் இவர்களோடு பழகினால் நான் பாவத்தில் விழுவதற்கான வாய்ப்பு அதிகம், ஆகவே நான் இவர்களோடு பழகக்கூடாது, நான் இவர்களோடு லிமிட்டாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஓட வேண்டும். யோசேப்பு ஓடினான், ஆகையால் பாவத்தில் விழாமல் இருக்க முடிந்தது. தாவீது உப்பரிகையின் மேல் நின்றான், உலாத்தினான், பார்த்தான், ரசித்தான், அடைய நினைத்தான், அடைந்தான், பாவத்தில் விழுந்தான். அவன் ஆரம்பத்திலே பார்த்த உடனடியாக நாம் இந்த இடத்துல எல்லாம் நிற்கக்கூடாது, இது அடுத்தவருடைய மனைவி ஒருத்தி குளித்துக் கொண்டிருக்கிறார், நாம் இந்த இடத்துல நிற்கக்கூடாது என்று சொல்லி ஓடி ரூமுக்குள்ளாக போயிருந்தால், அது வேறு வேலைகளில் ஈடுபட்டிருந்தால் தாவீது தப்பித்திருக்கலாம்.
ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்புங்கள். நீங்கள் நிற்கிறது போல தோன்ற உங்களுக்கு கான்பிடன்ஸ் இருந்தாலும் ஓடுங்கள், அவ்வளவுதான். ஆகவே இந்த ஒரு இதை வேதம் சொல்லுகிற ஆலோசனையை கடைபிடித்தால் பலவித சிக்கல்களிலிருந்து தப்பலாம். அதாவது இந்த இடத்துல இரண்டு காரியங்கள் சொல்லியிருக்கிறேன். ஒன்று, தேவையற்ற கட்டுப்பாடுகள். ஆண்டவர் அனுமதித்ததை இல்லை எனக்கு வேண்டாம் என்று சொல்லி உதாசீனப்படுத்துகிற ஒன்று. ரெண்டாவது ஓவர் கான்பிடன்ஸ், என்னால் முடியும் என்கின்ற ஓவர் கான்பிடன்ஸ். இந்த இரண்டுமே ஆபத்து. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு அநேகர் அக்கௌண்டபிலிட்டி, கணக்கு கொடுக்க விரும்புவதில்லை. ஒரு சுதந்திரம் என்கின்ற பெயரிலே அதை ஒரு தவறாக பயன்படுத்துகிற ஒரு காரியம். வேதத்திலே ஒரு வார்த்தை உண்டு. பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவர் சுயாதீனத்தை கொடுத்திருக்கிறார், அதை உங்கள் துர்க்குணத்துக்கு மூடலாக பயன்படுத்தாமல் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்கிறதாக சொல்லுகிறார். இப்போ பல வேளைகளில் ஒரு இந்த சுயாதீனம், எனக்கு சுதந்திரம் இருக்கிறது என்கின்றதை, ஆகவே நான் யாருக்கும் கட்டுப்பட தேவையில்லை, நான் யாருக்கும் கணக்கு, யாரிடத்திலும் நான் என்னை குறித்து ஒப்புவிக்க தேவையில்லை என்கின்ற ஒரு மிதமிஞ்சிய எண்ணம், இது கூட பயங்கர ஆபத்து. ஒரு பிரபலமான ஒருத்தர் ரவி சக்கரியா, ஒரு நல்ல வேத போதனையாளர், இஸ்லாமியர்களுக்கு எதிராக நல்ல வாதங்களை எல்லாம் எடுத்து வைத்தவர். அவர் இறந்து போனார். இறந்து போன பின்பதாக அவர் மீது பெரும் பெரும் குற்றச்சாட்டுகள் வந்தது. அதை அவர் நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது, அவர் தவறு செய்தவர் தான் என்று சொல்லி. நீங்கள் அது சரியாக ஆராய்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் இதே போன்ற பெரும் பெரும் தலைகள் அவர்கள் தான் தலைவராக இருப்பார். அவர்களுக்கு மின் அவர்கள் இன்னொருத்தருக்கு என்று சொல்லி கணக்கு ஒப்புவிக்கக்கூடிய நிலைமையிலே அவர்கள் இல்லை. அவர்களுக்கு கீழாக ஆட்கள் இருக்கலாம், கீழாக உள்ளவர்கள் அவர்களிடத்திலே போய் கணக்கு ஒப்புவிக்கலாம். ஆனால் இவர்கள் மேலா எல்லாருக்கும் மேலாக இருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் யாருக்கும் என்ன செய்ய வேண்டியதில்லை, பதில் அளிக்க வேண்டியதில்லை.
கணக்கு
அது ஒரு பெரும் பிரச்சனை. நீங்கள் வேதத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், சீடர்களிலே சீனியர் யார் என்று கேட்டால் பவுலா பேதுருவா என்று கேட்டால் பேதுரு தான். அதாவது பேதுரு இயேசு கிறிஸ்துவோட கூட இருந்தவர். பவுல் சில ஆண்டுகள் கழித்து தேவனால் சந்திக்கப்பட்டு கிறிஸ்தவரானவர். இப்போ சீனியர் அடிப்படையில பார்த்தால் பேதுரு பவுலை காட்டிலும் மூத்தவர். ஆனால் இங்கே பேதுருவை கேள்வி கேட்கிற அளவிற்கு பவுல் இருந்திருக்கிறார். பேதுரு என்ன செய்யவில்லை, நீ என்ன காட்டிலும் சின்ன பையன், நீ என்ன கேள்வி கேட்க யாரு என்கின்ற அடிப்படை நிலை என்கின்ற எண்ணத்திலே அவர் இல்லை. அதான் இங்கே முக்கியம். தான் ஒரு சீனியாரிட்டி உள்ள சீனியாரி, ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறவர், இவன் நேத்தைக்கு வந்தவன், நேத்தைக்கு ரட்சிக்கப்பட்டவன், இவன் என்ன கேள்வி கேட்கிறானா என்று ஒருவேளை பேதுரு நினைக்கிறவராக இருந்திருந்தால் பேதுரு அன்னைக்கே காணாமல் போயிருப்பார். அப்போ இங்கே பெரிய விஷயம் என்னவென்றால், எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும், அது உங்களுக்கு கீழாக பலர் இருந்தாலும், நீங்களும் கணக்கு ஒப்புவிக்கிற அளவிற்கு இருக்க வேண்டும். உங்களுக்கு கீழே இவர்கள் என்னை காட்டிலும் குறைந்தவர்களாயிற்று, எனக்கு பின்னால் வந்தவர்களாயிற்று, அப்படி அல்ல. அங்கே கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகவேதான் ஆதி சபையில நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் பவுல் ஆலோசனை கொடுக்கும் போது மூப்பர்கள் என்று எழுதியிருப்பார், பன்மைத்தன்மையில் எழுதியிருப்பார். இங்கே பலர் இருப்பார்கள். அப்போ அங்கே குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், குடும்பத்தை நன்றாக நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு யாராகிலும் ஒரு பிராது கொண்டு வந்தால் அவர்கள் விசாரிக்க வேண்டும் என்கிறதாக எழுதுகிறார். அப்ப பலர் அங்கே ஒரு ஒற்றை தலைமை அல்ல. ஒற்றை தலைமை எப்போதுமே ஆபத்து. கிறிஸ்தவம் என்கிறது ஒரு அன்பு, அந்த பிணைப்பின் அடிப்படையில உருவாகக்கூடிய ஒன்று. நான் தான் அங்கே அதிகாரம் அல்ல, அங்கே அன்பின் அடிப்படையில பொறுப்புகள் பரவலாக்கப்பட வேண்டும். அப்படி இருக்கிற பட்சத்திலே நாம் என்ன செய்ய முடியும்? நாம் தனியாக எல்லாம் போக முடியாது, இணைந்து பயணிப்போம். இப்ப பவுல் பார்த்தால் கூட, பவுல் சுவிசேஷ பயணங்கள் மேற்கொண்டார், தனியாகவா போனார்? அவரோடு கூட அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதின லூக்கா இருக்கிறார். ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு நபர்கள் இருக்கிறார். சிறைச்சாலையில கூட சீலா இருக்கிறார் ஒரு முறை. எப்படி தனியாக போகவில்லை. அப்போ தனியாக போகிறதே எப்பொழுதும் பெரும்பாலும் ஆபத்து. இரண்டு பேர் இருந்தால் ஒருவேளை நமக்குள்ளாக தவறான எண்ணங்கள் வந்தால் கூட ஒரு நபர் இருக்கும்போது நம்மள என்ன செய்ய முடியாது, அவ்வளவு எளிதாக அந்த தவறு நம்ம இழுத்து செல்லாது. ஏவாள் ஒருவேளை ஆதாமோடு கூட இருந்திருந்தால் ஒருவேளை சர்ப்பம் ஏமாற்றி இருக்காது அல்லவா? அப்போ இயேசு கிறிஸ்து கூட பணிக்கு சுவிசேஷ ஊழியத்துக்கு அனுப்பும் போது இரண்டு இரண்டு பேராக போங்கள் என்றுதான் சொன்னார். ஒரு ஆளா போ என்று சொல்லி அனுப்பவில்லை. அப்போ எப்போதுமே என்னது பகிர்ந்து இணைந்து செயல்பட வேண்டும். தனியாக நாம் சாதித்து விடுவேன் என்று சொல்லும் போது அது எப்பொழுதுமே ஆபத்தாக இருக்கு. பவுல் இப்படி இருக்கிறாரா? தனியாக செல்லவில்லை. பேதுரு திருமணம் ஆனது. பேதுருவை குறித்து பவுல் எழுதுகிறார், மனைவியான சகோதரியை கூட்டிக் கொண்டு திரிகிற பேதுரு மற்ற அப்போஸ்தலர்களும் அதே போல நாங்கள் இருக்க எங்களுக்கு இல்லையான்னு சொல்லி. அப்ப பேதுரு எப்படி போகிறார்? குடும்பமாக பயணிக்கிறார். பவுல் இப்படி அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோடு பயணிக்கிறார், பேதுரு அவர் தன்னுடைய குடும்பத்தோடு அப்படியே பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி இன்றைக்கு பலர் இல்லை. இப்ப ரவி சக்காரியா எல்லாம் நான் சொன்னேன் அல்லவா, அவரெல்லாம் இப்படி பயணித்திருந்தால் இன்றைக்கே ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பிக்கப்பட்டிருக்கலாம். அப்போ கணக்கு ஒப்பு வைக்கிற காரியமாகட்டும், இணைந்து செயல்பாற்றுகிற காரியங்களாகட்டும், இது எல்லாமே நம்மை சரியான விதத்திலே நம்மை நாம் நடக்க, முன்மாதிரியாக நடக்க ஒரு உறுதுணையாக இருக்கு. ஒருவேளை நீங்கள் நினைக்க இதனால் என்ன பிரச்சனை, நான் தான் தவறு செய்தால் கண்டிப்பாக கடவுளிடத்துல வந்தா மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். எவ்வளவு பெரிய அவரால் மன்னிக்க முடியாத பாவம் என்று சொல்லி ஒரு பாவத்தோடு ஒருத்தராலும் காட்ட முடியாது. என்ன பிரச்சனை என்றால், நம்மை இவ்வளவு அன்பு கூர்ந்து நம்மளை மீட்டுக் கொண்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு
நாம் பெரிய தூஷணத்தை கொண்டு வர முடியும்.
அதான் பெரிய பிரச்சனை. நம்மை அன்பு காட்டி மீட்டுக் கொண்ட ஆண்டவர் நமக்கு நம் மூலமாக ஒரு அவப்பெயர் உண்டாகுமே என்கின்ற எண்ணம் இருக்க வேண்டும். அவரே உதாரணமாக சொல்லுகிறேன். ரவி சக்கரியாஸ் என்கிறவர் எத்தனை இஸ்லாமிய அறிஞர்களோடு வாதிட்டு ஜெயித்தவர். அங்கெல்லாம் கிறிஸ்தவத்தை நிரூபித்திருக்கிறார் தன்னுடைய வாத திறமையால் அல்லது தன்னுடைய பேச்சு கருத்துக்களால். ஆனால் அவருடைய வாழ்க்கையின் முடிவை அந்த குற்றச்சாட்டுகளை பார்த்து யார் கேலி பண்ணுறது? அதே இஸ்லாமியர்கள் யாரை கேலி பண்ணுவார்கள்? அவர் வணங்குகிற கடவுளை கேலி பண்ணுவார்கள். இந்த நாம் தவறு செய்கிற போது நம்ம நிமித்தம் யாருக்கு அவமானம்? நம்மை படைத்த கடவுளுக்கு அவமானம். இந்த எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். நம்மை ஆண்டவர் மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். அந்த அதே வேளையில நாம் நம்முடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்கிறதை குறித்து நான் பேசுகிறேன்.
இந்த எண்ணம் இருந்தால் எல்லாவித பாலியல் பாவ சிந்தனைகளிலிருந்தும் நம்மால் மேற்கொள்ள முடியும்.
பிழைக்கினும் அவர்க்கு பிழைப்பாயே, உலகை விட்டு பிரிகினும் அவர்க்கு மறிப்பாயே. உழைத்து மரித்தும் உயிர்த்த நாதரின் உயர் பதவியில் என்றும் நிலைப்பாய் நீ உனக்கு சொந்தமல்லவே. மீட்கப்பட்ட பாவி நீ உனக்கு சொந்தமல்லவே. நீ உனக்கு சொந்தமல்லவே, நீ மலன் கிறிஸ்து நாதர்க்கே சொந்தம், நீ உனக்கு சொந்தமல்லவே.